Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, குறைஞ்ச விலையில நிலத்தை வாங்கி அதிக லாபத்துக்கு ஒரு விற்கிற மாதிரிப்பட்ட ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி, அதாவது உலகமே போற்றும் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போயாச்சுன்னா நம்ம கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் வரும். இந்த நாலு வழிச்சாலை, இந்த நாலு வழிச்சாலையில் ரெண்டாவது கண்டமாக, அதாவது நாலு வழிச்சாலையில் முதல் கண்டமாக ஒரு லேண்ட் இருக்குது. இதுக்கு நேராக பின்னால் உள்ள ஒரு ரெண்டாவது கண்டமான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். பைபாஸ், அதாவது என்றைக்குமே உங்களுக்கு வேல்யூபுள் ஏரியா. அதாவது பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு பக்கத்தில் லேண்டெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் ஆகி போச்சு. ஸோ அது பக்கத்தில் நம்ம லேண்டு வந்திருக்குது. ஸோ இப்போ இவங்க கேட்குறது என்னென்னா ரொம்ப லோ பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட்டில் கேட்குறாங்க. இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பல பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க. அது மாதிரி கொஞ்சம் பேர் பணம் இருக்குது, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்ட்டு. ஸோ தாராளமாக இந்த லேண்டை நீங்கள் வாங்கலாம். வாங்கிட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் கழிச்சு விற்க டைமில் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 8 லட்சம் 10 லட்சம் போகும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இது மொத்தம் பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 சென்ட், 50 சென்ட் லேண்டு. உங்களுக்கு இதில் வந்துட்டு பாதியாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 25 சென்டாட்டு அவங்க தரதுக்கு கொஞ்சம் ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ இவங்க ஒரு சென்ட்டுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் 25 சென்டாட்டு வாங்கலாம் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு ஏறும். ஏன் அப்படின்னாச்சுன்னா இதில் வந்து உங்களுக்கு பாதைகள் அமைச்சு தரணும். அதாவது ரெண்டாக பிரிக்க டைமில் கொஞ்சம் பாதைகள் அமைக்க டைமில் உங்களுக்கு வந்துட்டு மனையோட ரேட்டு கொஞ்சம் ஏறும். இப்போ அவங்க கேட்குற ரேட்டு மொத்தமாக ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், அதாவது வாங்கி போட்டு ஒரு 2-3 வருஷம் கழிச்சோம்னா நல்ல அதிக லாபத்துக்கு போகக்கூடிய ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் கன்னியாகுமரி பைபாஸ் பக்கத்துலேயே கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். நம்ம லேண்டு இப்போ இதுலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து பைபாஸ் தெரியும். இது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம இந்த ரோடு இருக்குது பாருங்கள், இதுதான் பைபாஸ். ஸோ ரெண்டாவது கண்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. என்றைக்குமே உங்களுக்கு மார்க்கெட்டபுள் அண்ட் வேல்யூபிள் ஏரியாவாக தான் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குறது வெறும் 2.25 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா இது தாராளமாக வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது இந்த 50 சென்ட் வாங்கி நீங்கள் ஒரு தோப்பாக உருவாக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு போர் தான் போடணும், போட்டு நீங்கள் தோப்பாக உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ் இல்லை இந்த மாதிரி எந்த ஒரு பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 50 சென்ட் நிலம் சுற்றி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்பவுண்டு கட்டி ஒரு கேட்டு போட்டால் இதோட மார்க்கெட்டே தனி தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 50 சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் அதாவது வீடு தேடுவோர் நிலம் தேடுவோருக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.